கார்த்திக் ரேவதி சீரியல் ஜனவரி 24 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மாயா வந்துட்டு கார்த்திகிட்ட நல்லா வசமாக சிக்கிட்டாங்க. அவங்க மாத்திரை போட்டுக்கிட்டு இருந்ததை நம்ம கார்த்திக் வந்து பார்த்துட்டாரு. கண்டிப்பாக அந்த மாத்திரை வந்துட்டு அவங்க கர்ப்பத்தை கலைக்கிறதுக்காக போட்ட மாத்திரைங்கிறத கார்த்திக் கண்டுபிடிச்சிருவாரு. ஸோ சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை Like பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். சரி, கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி தான் அனுப்பி வைக்கிறாங்க பத்திரிக்கை அடிக்கிறதுக்காக கார்டு செலக்ட் பண்ணிட்டு வர சொல்லி. அப்போது ரேவதி போகும்பொழுது ஒரு அம்மா வந்துட்டு மடிப்பிச்சை கேட்குறாங்க. என்னன்னு கேட்கும் பொழுது, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேம்மா, என்கிட்ட காசு இல்லை, அதனால தான்மா நான் இந்த மாதிரி வந்துட்டு பணத்தை வாங்கி என் பொண்ணோட கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம ரேவதி கழுத்தில் இருந்த செயினை கழட்டி கொடுத்துட்றாங்க. அப்போது அந்த கடைக்காரவங்களும் பார்க்குறாங்க, கார்த்தியும் பார்க்குறாங்க. அந்த அம்மாக்கு நம்ம ரேவதியை வாழ்த்திட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, அம்மா அவங்க வந்துட்டு யார் என்னன்னே தெரியாது, ஒருவேளை அவங்க வந்துட்டு பொய்யானவங்களா கூட இருக்கலாம், அதை கூட நீங்கள் பொருட்படுத்தாமல் கழுத்தில் கிடக்கிற நகையை கழட்டி கொடுக்குறீங்களே, உங்கள் மனசு யாருக்குமே வராதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவங்க வந்துட்டு பொண்ணோட கல்யாணத்துக்குன்னு தானே கேட்டாங்க, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்க நல்லவங்களா இல்லாமல் பொய் சொல்லி பணம் சம்பாதிக்கிறவங்களா இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணும் பொழுது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு ஆராய்ச்சி பண்ணுற வேண்டிய அவசியம் கிடையாது, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணுங்கிற குணம் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரிம்மா வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது அந்த பத்திரிக்கை அடிக்கிறதுக்கான கார்டை வந்துட்டு செலக்ட் பண்ணுறாங்க ரேவதி. கார்த்திகிட்ட இது நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. இது கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, நீ வேற எது பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் ஒன்று பார்க்குறாங்க, அது எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. இதுவும் கொஞ்சம் பெட்டர்னு சொல்லலாம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா பாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நீ வந்துட்டு புடவையெல்லாம் நல்லா செலக்ட் பண்ண இல்லையா, நீ ஏன் செலக்ட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு ஒரு கார்டை செலக்ட் பண்ணி கொடுக்குறாரு. ரொம்ப அழகாக இருக்குது, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கார்டையும் நீயே செலக்ட் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நம்ம கார்த்தியே செலக்ட் பண்ணி கொடுக்குறாரு. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, வழக்கமாக எங்கள் கடைக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க ரெண்டு பேரும் தான் ஃபேராக வந்துட்டு இந்த கார்டெல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க, அதே போல் நீங்களும் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க என்ன நினச்சிட்டு பேசுகிறீங்க, இவரை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் கிடையாது, அது வேற ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாம்மா, சாரிம்மா, நான் இதை வந்துட்டு உங்களை பார்க்கையில நீங்கள் ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி தெரிஞ்சிங்க, அதனால தாம்மா நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கடைக்கு வர்றவங்க யார் கூட வேணாலும் வருவாங்க, நீங்களாம் ஒன்று முடிவு பண்ணி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி அவங்கள எச்சரிக்கிறாங்க. உடனே கார்த்திக்கும் ரேவதியும் அடுத்ததாக ஃபோட்டோ வாங்குறதுக்காக போகிறாங்க. அந்த ஃபோட்டோ வந்துட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லும் பொழுது அதை வாங்கி பார்க்குறாங்க. பார்த்துட்டு சரி இந்த ஃபோட்டோ ஆல்பத்தை மகேஷ் வீட்டில் காமிச்சிட்டு போயிடலாம், அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு கார்த்திகிட்ட வந்துட்டு கேட்குறாங்க நம்ம ரேவதி. சரின்னு சொல்லிட்டு நேராக மகேஷ் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது ரேவதி என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வந்துட்டு அந்த கர்ப்பமாக இருக்கிறத கலைக்கிறதுக்கான அந்த மாத்திரையை போட்டுட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திக்கும் ரேவதியும் இந்த இடத்துக்கு போகிறாங்க.
அப்போது மாயா வந்துட்டு டக்குன்னு அந்த மாத்திரை அட்டையை தூக்கி வீசுகிறாங்க. அதை நம்ம கார்த்திக் பார்த்துடுறாருங்க. பார்த்த உடனே கார்த்திக் வந்துட்டு பார்க்காத மாதிரி போகிறாரு. அப்போது என்ன திடீர்னு அப்படின்னு கேட்குறாங்க மாயா. அப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஃபோட்டோ ஆல்பம் வந்துருந்துச்சு நிச்சயதார்த்தத்தில் எடுத்தது, அதை நாங்கள் பார்த்தோம், அப்படியே போகிற வழியில் உங்ககிட்டையும் காமிச்சிட்டு போயிடலான்னு தான் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி வா பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்து பார்க்குறாங்க. மகேஷ், ரேவதி, நம்ம மாயா, கார்த்திக் எல்லாருமே அந்த ஃபோட்டோ பார்க்குறாங்க. அப்போது மாயா வந்து பர்பிள் கலர் சாரீ கட்டியிருக்கிறது இந்த ஃபோட்டோவில் இருக்குது. இதை பார்த்த உடனே மாயா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ, இந்த சாரீ வந்துட்டு இது மட்டும் டிரைவருக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாகிடுமே, இதை எப்படியாவது நம்ம எடுக்கணுமேனு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் எல்லாரும் இருந்ததுனால மாயானால எதுவுமே செய்ய முடியல. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இடத்துல இருந்து கார்த்திக்கும் ரேவதியும் சரி இப்போ நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு நம்ம நல்லா மாட்டிக்க போகிறோம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதில் நான் பர்பிள் கலர் சாரீ கட்டியிருக்க ஃபோட்டோ இருக்குது, இந்த ஃபோட்டோ மட்டும் அந்த டிரைவர் கண்ணில் பட்டுச்சுன்னா அதுக்கப்புறமா அந்த டாக்டரோட குழந்தைய ஃபேனில் கையை வச்சது, அப்புறம் அந்த ஆக்சிடென்ட் பண்ண வச்சது எல்லாமே நாதாங்கிற விஷயத்த அவன் நல்லா கண்டுபிடிச்சிருவான். இப்போ என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாரு, எனக்கும் ஒன்றுமே புரியலை, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரி நான் முதல்ல அங்கே போயிட்டு அந்த ஃபோட்டோவை எப்படியாவது எடுக்க முடியுதான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்குறாரு மகேஷ். எப்படியாவது எடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா மாயா கடகடன்னு கிளம்பி நேராக அந்த சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு தான் ஓடுறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கார்த்தியும் ரேவதியும் வீட்டுக்கு வராங்க. அப்போ சுவாதி வந்து, அக்கா என் நிச்சயதார்த்த ஃபோட்டோ ஆல்பம் வந்துருச்சா, கூட நான் தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வாடி எல்லாருமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி, சந்திரகலா, நம்ம ரேவதியோட அக்கா தங்கச்சி எல்லாருமே அங்கே இருக்காங்க. அப்போ உடனே ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது சுவாதி சொல்கிறாங்க, நான் இந்த ஃபோட்டோவில் ரொம்ப அழகாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க, அதை நீ சொல்லக்கூடாதுமா நாங்கள் சொல்லணும் அப்படின்ட்டு அப்படியே சும்மா எல்லாரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா அப்பா ரெண்டு பேரும் ரொம்ப எங்கே அழகாக இருக்கீங்க அப்படின்னு சுவாதி சொல்கிறாங்க. நீ நிஜமாக தான் சொல்கிறியாமா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரோட வீட்டுக்காரர் கேட்குறாரு. ஆமாப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து தான் மாயா அந்த இடத்துக்கு வராங்க. மாயா வரதை பார்த்த கார்த்திக்கு சின்னதாக ஒரு டவுட் வருது. அப்போது என்ன விஷயம், இப்போ தானே உங்கள் வீட்டிலேருந்து வந்தோம், அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்திருக்கீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு கார்த்தி. அது வேற ஒன்றும் இல்லை, நான் ஸ்வீட் பண்ணியிருந்தேன், அதை நீங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது உங்ககிட்ட கொடுக்க மறந்துட்டேன், அதான் சரி இப்போ வீட்டில் கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சரி ஓகே அப்படிங்கிறாங்க. ஸ்வீட்டை எடுத்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கொடுத்துட்டு ரேவதி எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. அப்போது மயில் வாகனம் வாங்கி கார்த்தி கிட்ட கொடுக்குறாரு. இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு கார்த்தி. அப்போ உடனே எல்லாரும் இந்த ஃபோட்டோ ஆல்பத்தை பார்த்துட்டு ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி போயிடுறாங்க. அப்போது ரேவதி மட்டும்தான் அந்த இடத்துல தனியாக இருக்காங்க. ரேவதி மட்டும்தான் தனியாக இருக்கா, இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய ஃபோட்டோவை இப்போ எடுத்தாதான் உண்டு, அப்படி இல்லைன்னா நம்ம வந்துட்டு மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்துட்டு யோசிக்கிறாங்க. யோசித்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அந்த முடிவின்படி கண்டிப்பாக அந்த ஃபோட்டோவை எடுத்துருவாங்க. எடுக்கிறது மட்டும் இல்லைங்க, நிச்சயமாக வந்துட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து தூக்கி போடும் பொழுது அதை நம்ம கார்த்திக் கையில் தான் அந்த ஃபோட்டோவும் மாட்டுது. மாட்டினதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் வந்துட்டு எல்லா உண்மைகளையுமே கண்டுபிடிச்சிடுறாரு. ஸோ அந்த சூப்பரான சீனை அடுத்து வரப்போகிற வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.